நம்ம உள்ளங்கையில இருக்கும் கோடுகள் அது ஜஸ்ட் ரேகையா இல்ல நம்ம பர்சனாலிட்டியை டிசைட் பண்ற மிகப்பெரிய சீக்ரெட்டா? இன்று நம்ம பார்க்க போறது நம்ம உள்ளங்கையில இருக்க முக்கியமான ரேகைகள், மூணு ரேகைகளை பத்தி பார்க்க போறோம். அது என்ன சொல்லுதுன்னு பார்க்க போறோம். நம்ம உள்ளங்கையில மேலிருந்து கீழாக பார்க்கும்போது மேலிருந்து முதலாவது இருக்கக்கூடியது ஹெட்லைன், இரண்டாவதாக இருக்கக்கூடியது Heart Line, மூன்றாவதாக இருக்கக்கூடியது லைஃப். முதலாவதாக ஹெட்லைன், அதாவது அறிவு ரேகைன்னு சொல்லலாம். இது மிடில் இருந்து தொடங்குது, உங்களோட தாட் ப்ராசஸை ரெப்ரசன்ட் பண்ணும். இது நீளமா இருந்துச்சுன்னா டீடைல் ஓரியன்ட் திங்கர் அப்படிங்கிறது மீனிங். சின்னதா இருந்துச்சுன்னா ஃபாஸ்ட் டிசிஷன் மேக்கர்னு மீனிங். இரண்டாவதாக பார்க்க போறது Heart Line, அதாவது மன நெகிழ்ச்சி ரேகைன்னு சொல்லலாம். இந்த ரேகை லவ் அண்ட் எமோஷனல் கனெக்ஷனை ரெப்ரசன்ட் பண்ணும். ரேகை நேரா சுழலாம போயிடுச்சுன்னா நீங்க பிராக்டிக்கல் மைண்டட் பர்சன் சொல்லலாம். ரேகை வளைஞ்சிச்சுன்னா லிட்டில் டீப்பர் எமோஷனாகவும் இருப்பீங்க, ரொம்பவே அஃபெக்ஷனேட்டாகவும் இருப்பீங்க. மூன்றாவதாக லைஃப் லைன், வாழ்க்கை ரேகைன்னு சொல்லலாம். இது உங்க தம்பை சுத்தி கீழ்கோணமா போகும். டீப் அண்ட் கிளியரா இருக்கா நீங்க எனர்ஜெட்டிக் அண்ட் கான்ஃபிடென்ட் பர்சன் மீனிங். தின்னா லைட்டா இருந்துச்சுன்னா நீங்க over thinker but kind hearted அப்படிங்கிறது மீனிங். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஜஸ்ட் ஜென்ரல் பர்சனாலிட்டி க்ளூஸ் தான். ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் இதை வச்சு பண்ணக்கூடாது. ரியல் கேரக்டர்ல இருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே டிசைட் பண்ணும். உங்க கையில இருக்கக்கூடிய ரேகை எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங் பாடி பேஸ்ட் பர்சனாலிட்டி க்ளூஸை தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணுங்க.